இந்த உலகத்திலே hajj உடைய கடமையை நிறைவேற்றுவதாக இருந்தால் அதனை மக்கமா நகர் சென்றுதான் அந்த hajj உடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். அந்த மக்கமா நகரை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், அல்லாஹு தாலா அல் Quran இலே அந்த மக்காவுடைய பூமியை பற்றி எங்களுக்கு பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். நபிமார்கள் வாழ்ந்த இடம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளோடு மனைவியோடு இருந்த இடம், கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம், அங்குதான் அவர்கள் வளர்ந்தார்கள். பிற்பாடு அங்கிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். அல் Quran இலே அல்லாஹு தாலா இந்த பூமியை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே பல விடயங்களிலே அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்கின்றான். பல விடயங்களிலே வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, வஷம்சி, சூரியன் மீது சத்தியமாக, இப்படி அவனிடத்திலே எது பெருமதியாக இருக்கின்றதோ அப்படியான ஒவ்வொன்றிலும் அல்லாஹு தாலா சத்தியம் செய்து சொல்கின்றான். அதே போன்றுதான் இந்த பூமி, மக்காவுடைய இந்த பூமி இருக்கின்றதே, அல்லாஹு தாலாவிடத்திலே பெருமதி மிக்கது. அதனால் அல்லாஹு தாலா சத்தியம் செய்து பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த பூமி லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத், அந்த மக்காவுடைய பூமியிலே அல்லாஹு தாலா சத்தியம் செய்து சொல்கின்றான், சத்தியமிடுகின்றான். அவனிடத்திலே பெருமதி மிக்கது, அதனால் தான் அதிலே அல்லாஹு தாலா சத்தியம் செய்கின்றான். அது மாத்திரமல்ல, இந்த பூமி அபயம் அளிக்கக்கூடிய பூமி. அந்த பூமியிலே யாருக்கும் யாராலும் அநியாயம் செய்ய முடியாத, அநியாயம் செய்யக்கூடாது. அந்த ஹரத்தினுடைய பகுதியை பற்றியும் அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்லி காட்டுகின்றான். வத்தீனி வஸ்ஸைதூன் வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன், அபயம் அளிக்கக்கூடிய பூமி என்பதை அந்த அல் பலதுல் அமீன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எங்களுக்கு தெரியும், இந்த பூமியை பொறுத்தவரையிலே இந்த பூமியிலே தான் அல்லாஹு தாலா நிறைய அத்தாட்சிகளை வைத்திருக்கின்றான். எப்படியான அத்தாட்சிகள் என்றால் எங்களுக்கு தெரியும், ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம், ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன, தெளிவான அத்தாட்சிகள். ஒமையோ அத்திம் ஷஆஇரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். இன்னொரு இடத்தில் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், ஒமையோ அத்திம் ஷஆஇரல்லாஹ், யார் அல்லாஹு தாலாவுடைய அடையாளங்களை அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகின்றார்களோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது இறையச்சத்தில் நின்றும் உள்ளது. அல்லாஹுடைய அத்தாட்சிகளை அவனுடைய அடையாளங்களை இந்த உலகத்திலே கண்ணியப்படுத்துவது, கௌரவப்படுத்துவது, அதற்காக மரியாதை செய்வதை இஸ்லாம் எங்களுக்கு மார்க்கமாக ஆக்கியுள்ளது. ஒருவர் ஒரு Masjid ஐ பார்க்கின்றார், அந்த Masjid ஐ அவர் கௌரவப்படுத்த வேண்டும். அல் Quran ஐ பார்க்கின்றார், அல் Quran ஐ அவர் கௌரவப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். இன்னொரு என்ன, அல் Quran போதிக்கப்படக்கூடிய இடங்களாக இருக்கலாம், மார்க்கம் சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய இடங்களாக இருக்கலாம், கற்றுக்கொள்ளக்கூடிய இடங்களாக இருக்கலாம்.
இவை அனைத்தும் ஷஆயிருல்லாஹ், இஸ்லாத்தினுடைய அத்தாட்சிகள், அல்லாஹு தஆலா மார்க்கத்தினுடைய அடையாளங்கள். இவற்றை கௌரவப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது ஒரு அடியான் உண்மையான முஃமின், முத்தகி, தக்வா உடையவர் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் எங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுடைய கடமைகள் நிறைவேற்றப்படக்கூடிய பூமி, அந்த பகுதி, அது மக்காவுடைய பகுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்கின்றான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கா லல்லதி பிபக்கத முபாரகவ் வஹுதல் லில் ஆலமீன். hajj நிறைவேற்றப்படக்கூடிய அந்த பூமி முதலாவது உலகத்திலே அல்லாஹு தஆலா கட்டிய அல்லது வைத்த உருவாக்கிய Masjid. இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாஸ், மக்களுக்காக இபாதத் செய்வதற்கு, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு முதலாவது அமைக்கப்பட்ட பகு Masjid லல்லதி பிபக்கா. அது எங்கே இருக்கின்றது? மக்காவிலே இருக்கின்றது. பக்கா என்று சொல்வது மக்காவுக்கு இன்னொரு பெயர் பக்கா என்பது, அங்குதான் அது இருக்கின்றது. பிபக்கத்த முபாரக வஹுதல் லில் ஆலமீன். அந்த Masjid இருக்கின்றது, மஸ்ஜிதாக இருக்கலாம், மஸ்ஜிதை சூழ உள்ள ஏனைய பகுதியாக இருக்கலாம். இவை அனைத்தும் முபாரக். அல்லாஹு தாலா சொல்கிறான், பரக்கத் செய்யப்பட்ட பூமி, பரக்கத் செய்யப்பட்ட இடம். மஸ்ஜிதுல் ஹராமாக இருக்கலாம், அந்த காபாவுடைய சூழல் காபாவாக இருக்கலாம், அதை சூழ இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் பரக்கத் செய்யப்பட்டது. ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், அதிலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன. அந்த மக்காவுடைய அந்த ஹரத்தினுடைய பகுதிகளிலே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான்.